அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்களை உங்களுக்காக சேகரித்து நான் இந்த பதிவில் தரப்போகிறேன். ஸோ இந்த பதிவை கடைசி வரைக்கும் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் 2/5/2025 வெள்ளிக்கிழமை, அதில் வரக்கூடிய பஞ்சமி திதியில நம்ம செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான வழிபாடை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமியை அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது நாளை தான் நம்ம பஞ்சமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அமாவாசைக்கு அடுத்து வரத வளர்பிறை, பௌர்ணமிக்கு அடுத்து வரத தேய்பிறை பஞ்சமின்னு நம்ம அழைப்போம். இந்த பஞ்சமியானது இன்றே ஆரம்பமாகிறது. இன்று ஆரம்பித்து நாளை வரை இருக்கின்றது. இன்று பாதி சதுர்த்தி, அதுக்கப்புறம் பஞ்சமி ஆரம்பிக்குது. இரவு முழுவதும் பஞ்சமி திதி இருக்குது. மறுநாள் நாளை காலை 11 மணி வரைக்கும் இந்த பஞ்சமி திதியானது நீடிக்கிறது. பட் இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இந்த பஞ்சமி இருப்பதால நாளைக்கு முழுவதையும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு மாத வளர்பிறை பஞ்சமியிலும் நாம் வாராகி அன்னையை வழிபட்டு நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் வளரணுமோ, செல்வ செழிப்பு வளரணுமா, உறவு வளரணுமா, நல்ல பண்புகள் வளரணுமா, நம்முடைய ஆரோக்கியம் வளரணுமா, எது வளரணுமோ அதுக்காக நம்ம நிச்சயமாக வழிபாடு செய்யலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி இலைகளை வைத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் ஒரு 2-3 பதிவுகள் கற்பூரவள்ளி இலையை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கற்பூரவள்ளி இலைகள் 5 உங்ககிட்ட கிடைச்சாலே போதுங்க. நீங்கள் இந்த வழிபாட்டை தாராளமாக நாளைக்கு நீங்கள் செய்யலாம். நாளைக்கு நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இருந்துச்சு உங்கள் வீட்டில் இது கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இந்த செடியை வளர்க்குறாங்க. மருத்துவ குணங்களுக்காக இது வளர்க்கப்படுது. ஆனால் இதில் நிறைய ஆன்மீக பண்புகளும் இதில் அடங்கி இருக்குது. இதில் நம்ம இந்த செடியை தொட்டு பார்த்தாலே நம்முடைய கைகள்லாம் அவ்வளவு வாசனை அடிக்கும். அந்த செடிக்கு நீங்கள் தண்ணீர் விட்டால் கூட அந்த இலைகள்லேருந்து வரக்கூடிய வாசனை ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு கஷாயம் வைக்கிறதுக்கு ஒரு இலையை நீங்கள் பறிச்சிங்கன்னா கூட அந்த வாசனை அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது தன ஆகர்ஷணத்துக்கு உரிய ஒரு இலையாக கருதப்படுது. இந்த ஒரு இலையில எவ்வளவு ஆன்மீக குணங்கள் இருக்குதுன்னு நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்கங்க. பணவரவை பெருக்கக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ பணம் உங்களுக்கு வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் இது நீக்கிடும். என்னென்ன தடைகள் இருக்குதோ, மணி பிளாக்கேஜ் இருக்குது அப்படின்னா அந்த தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய தன்மை இதற்கு இருக்குது. இது எல்லாமே அதனுடைய நறுமணத்தாலே வந்து நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வாஸ்து தோஷங்கள் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அனைத்து வாஸ்து தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு இலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இலையை நம்ம சரியான முறையில் பராமரித்து வந்தோம்னா நிச்சயமாக கடன் சுமையிலிருந்து நாம் வெளியில வரலாம். ஸோ ஒரே ஒரு இலையை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய அதிர்வுகள், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள், குணங்கள், இது எல்லாத்தையுமே இந்த இலை வந்து நிவர்த்தி பண்ணிடும். சில பேர்லாம் சொல்றாங்க, என் பையன் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், ரொம்ப அடம் பண்றான், எல்லாத்துக்கும் எதிர்த்து பேசுறான், கணவர் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்கிறாரு, நிறைய தீய பழக்கங்கள் இருக்குது. இந்த பழக்கங்கள்லாம் மாறணும்னா இந்த இலையை வச்சு நம்ம சொல்லக்கூடியதை நீங்கள் ஒரு நாள் செஞ்சால் பத்தாது. அட்லீஸ்ட் வாரத்தில் 3 நாள் அல்லது 4 நாள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை அவர்களிடம் நீங்கள் பார்க்கலாம். அதே போலவே இந்த இலையை பறிப்பதற்கு நீங்கள் வந்து பகல் நேரத்தில் தான் பறிக்கணும். மாலை 6 மணிக்கு மேலே இந்த இலையை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பறிக்கக்கூடாது. அதே போல் பறிப்பதற்கு முன்பும் சர்வ தோஷங்கள் நசி நசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இலையை பறிக்கலாம். இப்போது நாளைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்துக்கு தேவையானது 5 நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கற்பூரவள்ளி இலைகள் தான். அதை வந்து நீங்கள் பகல் நேரத்திலே செடியிலிருந்து எடுத்துருங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழல்லே வந்து காய வச்சிடுங்க. அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்போது நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு தேவையான 3 முக்கிய பொருள்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 கற்பூரவள்ளி இலைகள், அதுக்கப்புறம் 5 பீஸ் பச்சை கற்பூர துண்டுகள், அதுக்கப்புறம் 5 கிராம்பு. இது மட்டும்தான் வேணும். இந்த 3 பொருள்களையும் நீங்கள் தனித்தனியாக பார்த்தீங்கனாலே இதற்கு அவ்வளோ தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது இருக்குது. பச்சை கற்பூரத்தை நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கிராம்பை நீங்கள் தனியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அவ்வளவு சக்திகள் இதற்கு இருக்குது. இந்த 3 பொருட்களுக்குமே வாசனை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தனித்துவமான வாசனை இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்பவராக இருந்தாலும் சரி, இல்லை செய்ய மாட்டேன் நான் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை அவசியம் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். பகல்லையும் செய்யலாம், இல்லை இரவு மாலை 6 மணிக்கு மேலேயும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் வாராகி படமோ அல்லது சிலையோ வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதற்கு நல்லா சுத்தம் பண்ணி அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் பண்ணி வச்சுட்டு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுடுங்க தாயார் முன்பு.
அகர்பத்தியோ அல்லது சாம்பிராணி தூபமோ போடுங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வாராகி எண்ணெயை வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் செய்யலாம். இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னாலும் வாராகி எண்ணெயை மனசில் மட்டும் நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த 5 இலைகளை அழகாக வந்து ரவுண்டாக வச்சுட்டு ஒவ்வொரு இலை மேலேயும் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரே ஒரு கிராம்பு நல்லா நீங்கள் கையாலே க்ரஷ் பண்ணி அந்த கிராம்பு ஒவ்வொரு கிராம்பையும் ஒவ்வொரு இலை மேலே வையுங்க. நீங்கள் நாளைக்கு அம்பாளுக்கு பூஜை செய்பவராக இருந்தால் கடைசியாக ஆரத்தி காமிப்போம் நம்ம. இந்த பச்சை கற்பூர இலை இருக்குது இல்லையா, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவோம். இந்த பச்சை கற்பூர இலை ஆரத்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு தனவசியத்தை ஏற்படுத்தும். இதை வந்து அம்பாள் கிட்ட காமிச்சிட்டு உங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் இந்த ஸ்மெல்லு அதை வந்து நீங்கள் அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். இந்த கற்பூரவள்ளி இலை மேலே அந்த பச்சை கற்பூரத்தையும் இந்த கிராம்பையும் வச்சு நீங்கள் எரிய வைக்கும் பொழுது அப்படி ஒரு நல்ல ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஸ்மெல்லு உங்கள் வீடு முழுவதும் காமிங்க. ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க தினம்தோறுமே ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை, ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு நீங்கள் வீடு முழுக்க காமிச்சிட்டு அந்த கற்பூரம் இன்னும் கொஞ்சம் வச்சு எரிய வச்சு அதற்கு முன்பு அமர்ந்து என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் தாராளமாக வேண்டிக்கலாம். இவ்வளோ தாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. ஜஸ்ட் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் இதை நீங்கள் எரிய வச்சுட்டு எல்லா சுவாமிக்கும் நீங்கள் ஆரத்தி காமிங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீடு முழுவதும் காமிங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் விரைவிலேயே எதிர்பார்க்க முடியும். நம்பிக்கை இருப்பவர்கள் இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் விட்டுடுங்க, யாரையும் நம்ம கம்பல் பண்ணலை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இது எரியுது இல்லையா, எரிஞ்சதுக்கப்புறம் இந்த இலைகளை என்ன செய்வது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இதை வந்து நீங்கள் மறுநாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு இந்த இலைகளை நீங்கள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடலாங்க. அதை மாதிரி நீங்கள் இந்த கிராம்பை வைக்கிறதுக்கு முன்பு நல்லா அதை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கையாலே நசுக்கிடுங்க. இல்லை நீங்கள் ஜஸ்ட் ஏதாவது கல் இருந்துச்சுன்னா நசுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இலைகளில் நீங்கள் வைக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.